நம்ம இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை சூப்பு வைக்க போகிறோம். முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கோம், நம்ம உருவி போட்டுக்கிருவோம். இப்போ ஒரு பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சுட்டு இந்த கீரையை கழுவி அதில் போடுவோம். நம்ம சூப்புங்கிறதுனால ரொம்ப வந்து கீரை போடணும்னு தேவையில்லை. நம்ம ஒரு கட்டு கீரை வாங்கி போட்டாலே போதும். கொஞ்சம் லேசாக மஞ்சள் பொடி, தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா வேக விடணும். ஒரு கால் மணி நேரம் இது நல்லா வேகட்டும். வெந்துச்சுன்னா நமக்கு அந்த சாறு நல்லா இறங்கிக்கிறோம். கீரை இந்த அளவுக்கு நமக்கு நல்லா அவிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம நல்லா ஆற வச்சுக்கிடுவோம். நல்லா சூப்பு இறங்கிருக்கு. தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வேக வச்சுருக்கிறதுனால கீரை நல்லா கொழுந்து கீரை நல்லாவே சாறு இறங்கிருக்கு. இது இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுறணும். கீரை நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த ச சூப்பை இருத்துக்கிடுவோம். நல்லா ஒரு ஆள் குடிக்கிற அளவுக்கு இருக்கு கீரை சாறு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் அந்த கீரையை போட்டுக்கிடுவோம். நமக்கு நல்லா ஆறிடுச்சு. ஆறின கீரையை நம்ம மிக்சி ஜாரில் போட்டிருக்கோம். போட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சிக்கிடுவோம். நம்ம கீரையை வந்து நல்லா ஒன்று ரெண்டாக ரொம்ப நைஸாக அரைக்காமல் அரைச்சிருக்கோம். அரைக்கிற மாதிரி நம்ம அரைச்சிருக்கோம். இப்போ வந்து நம்ம தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். இந்த கீரையை வடிகட்டின தண்ணி இருந்துச்சுல அதையும் ஊற்றிக்கிடுவோம். எல்லாத்தையும் கலக்கிக்கிட்டு நல்லா வடிகட்டிக்கிறோம். இப்போ நம்ம வந்து தாளித்து ஊற்ற போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம வடிகட்டுவோம். இந்த மாதிரி இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம இன்னும் உப்பு போடலை. உப்பு வந்து நம்ம கடைசியாக போடுவோம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் இஞ்சி இதில் போட்டு நம்ம இடிச்சுக்குவோம். அடுத்து வெள்ளைப்பூடு சூப்புக்கு போடுறதுக்காக நம்ம வெள்ளைப்பூடு உரிச்சு வச்சுருக்கோம். அந்த வெள்ளைப்பூட்டையும் போட்டு நம்ம இடிச்சுக்கிடுவோம். சின்ன வெங்காயம் இதை எல்லாத்தையுமே நம்ம நல்லா இடித்து வச்சுக்கிறோம். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த உரலில் இடிச்சதை நம்ம அதில் போடுவோம்.
இது நல்லா வதங்கட்டும். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டே தான் வதக்கணும், இல்லைன்னா ரொம்ப கருகி போயிடும். இது ரொம்ப கருகக்கூடாது. இது நல்லா முத வதக்கிடுவோம். இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம தக்காளி போடுவோம். தக்காளி வந்து நம்ம நல்லா பொடியாக வெட்டி வச்சுருக்கோம். இதே நல்லா வதங்க விட்டுக்குருவோம். நம்ம வந்து கீரைக்கு உப்பு போடலை, மொத்தத்தில் உப்பு போட்டுக்கிறோம் கொஞ்சம். சூப்புக்கு ரொம்ப உப்பு போட்டாலும் கடுக்கும், அதனால கொஞ்சமாக போட்டுக்குருவோம். தக்காளி வெங்காயம் வதங்குறது இது நல்லா வதங்குது. இப்போ இந்த அளவுக்கு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த கீரையை தூக்கி ஊற்றிடுவோம். இதை தூக்கி ஊற்றிடுவோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இது சூப்புங்கிறதுனால நல்லா தண்ணியாகவே தான் இருக்கணும். நமக்கு இந்த கீரையோட சத்து வந்து எல்லாமே நமக்கு கிடைக்கும். நம்ம உப்பு வந்து நம்ம கொஞ்சம் தான் போட்டிருக்கோம், அந்த உப்பே போதும். இது நல்லா கொதித்து நல்லா மலை மலைன்னு கொதித்து வரணும். நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப கெட்டியாலாம் இல்லை. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த அளவுக்கு நல்லா ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வடிகட்டிக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து வடிகட்டிக்கிடுவோம். ஒரு துணி அந்த மாதிரி கட்டி வச்சுக்கிட்டு இதில் வடிகட்டிக்கிறோம். நம்ம இப்படியே குடித்தோம்னா சக்க சக்கையாக இருக்கும். நம்ம வடிகட்டிட்டோம்னா நல்லா தெளிஞ்சாப்புல இருக்கும். இதை வடிகட்டிட்டு பார்ப்போம். நம்ம நல்லா வடிகட்டிட்டோம். இப்போ வந்து அந்த துணியை அப்படியே எடுத்துருவோம். ஒரு வெள்ளை துணியை எடுத்து இந்த மாதிரி நல்லா வடிகட்டிக்கிறணும். இப்படியே தூக்கி பிடிச்சிக்கிட்டோம்னா நல்லா வடி இறங்கிரும் தண்ணி பூரா. ஒரு கொஞ்ச நேரம் அதை பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். நம்ம நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் காணு சீரகப்பொடி போட்டுக்குருவோம்.
கொஞ்சம் மிளகு பொடி. நம்ம காரத்துக்கு வந்து ஒன்றும் போடலை. இந்த மிளகு பொடியும் கொஞ்சம் காணும் இஞ்சி வச்சுருக்கோம், அவ்வளவுதான். கொஞ்சம் காணு சீனி. சீனி நான் போடுறது வந்து கொஞ்சம் ருசியை எடுத்து கொடுக்கும். நம்மக்கிட்ட பட்டர் இல்லை, அதனால் நான் வந்து கொஞ்சம் நெய் போடுறேன். இதை வந்து நம்ம சூடாக குடிக்கிற போது நல்லாயிருக்கும். இந்த நெய்யெல்லாம் அதில் உருகிரும். பட்டர் இருந்தால் பட்டர் உருகிரும். இது நல்லா வந்து கரையட்டும். இதை அப்படியே டம்ளரில் ஊற்றி குடிக்க வேண்டியதான். சுட சுட சூடாக குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே நல்லா தண்ணியெல்லாம் இருக்கும். நம்ம அந்த கீரையில் உள்ள சத்தை வந்து எல்லாமே நம்ம அரைச்சி எடுத்துட்டோம், நல்லா வடிகட்டிட்டோம். அதனால் புல் சத்துமே நமக்கு இந்த கீரை சூப்பில் இருக்குது. இது வந்து நமக்கு முருங்கைக்கீரை ஏற்கனவே நல்லா சத்தானது, இரும்பு சத்துடையது. நம்ம அடிக்கடி வாரத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை கூட நம்ம வதக்கி சாப்பிட்லாம். நல்லா பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், சூப் எடுத்து குடிக்கலாம். இந்த மாதிரி நம்ம குடிக்கிற போது இந்த பல் கீரை சாப்பிட்றதுக்கு பல் இல்லாதவங்கலேருந்து பல் முளைக்காத குழந்தை வரைக்கும் நம்ம வந்து இந்த சூப்பை கொடுக்கலாம். நல்லா நல்ல ஒரு அவங்க சத்து கிடைக்கும். கீரை சாப்பிட முடியாதவங்களுக்கு, மென்று சாப்பிட முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம சூப்பாக எடுத்து கொடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு பட்டனை அமுக்கி விட்ருங்க.